சரி, இது எந்த ஊர்?
இது திருநெல்வேலி மாவட்டம், பாளையங்கோட்டை தாலுகா, மேலத்தொட்டியூர் கிராமம்.
மேலத்திடையூர்.
ஆமாம்.
இங்கே இந்த இந்த இது எத்தனை ஏக்கர் இடம்?
நாலரை ஏக்கர். நாலரை ஏக்கர் இடம்.
நாலரை ஏக்கர். இதில் என்னென்ன கன்று வச்சுருக்கீங்க?
இதில் மா மாங்கன்று வந்து ஒரு நூற்றம்பது முந்நூற்றம்பது கன்று வச்சுருக்கோம். மாங்கன்று, தென்னங்கன்று, ஊடு பயிராக ஒரு ஐநூறு கன்று, மாங்கன்று, கொய்யா, சப்போட்டா எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம்.
சரி. ம் ம் எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
சரி, இதை வந்து இப்போ யாரை இந்த கண்ணுக்கெல்லாம் எதுவும் நோயெல்லாம் வருதுல்ல, அதுக்கு பராமரிப்பு சம்மந்தமாக யாரை நீங்கள் கூப்பிட்றீங்க?
ஆமாம். அந்த மாதிரி கம்பெனி அவங்க நமக்கு வந்து கன்று எல்லாமே எடுத்தது எல்லாமே உங்கள்கிட்ட பட்டுக்கோட்டையிலேருந்து நம்ம பசுமை பூமியிலேருந்து தான் நம்ம வா ம்
பே பேராவூரணி வட்டம், பேராவூரணி தாலுக்கா, பேராவூரணியில் உள்ள பசுமை பூமியிலேருந்து வாங்கியிருக்கீங்க.
பசுமை பூமியிலேருந்து நம்ம கன்று வாங்கினோம்.
ம்.
கன்று வச்சு கொடுத்து மொதல் டைம் பராமரிக்கிறதுக்கும் அவங்களதே கால் பண்ணி நமக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருந்ததுனால ரெண்டாவது இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு அடுத்த உரம் வைக்கிறதுக்கும். அதனால் நம்ம வந்து உங்களுக்கு மறுபடியும் கூப்பிட்டோம்.
சரி.
நல்லபடியாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்கீங்க.
ம்.
அதனால தான் உங்களை கூப்பிட்ருக்கோம், மறுபடியும் தேடி இருக்கோம். அடுத்த வருஷமும் இதே மாதிரி உங்களை தான் நாங்களும் கூப்பிட போகிறோம்.